பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகம் சொல்வது என்ன என்பதையும் உங்களுடைய கரங்களில் இருக்கிற பரிசுத்த வேதாகமம் சொல்வது என்ன என்பதை குறித்தும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உலகம் சொல்வது பெருமையுள்ளவனாயிரு, வேதம் சொல்வது தாழ்மையுள்ளவனாயிரு. 1 பேதுரு 5:5. மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். உலகம் சொல்வது பணம்தான் வழி, வேதம் சொல்வது இயேசுதான் வழி. யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். உலகம் சொல்வது உன் இருதயம் சொல்வதை கேள், வேதம் சொல்வது உன் சுய புத்தியின் மேல் சாயாதே. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருங்கள். உலகம் சொல்வது இந்த உலகத்திற்கு நீ யார் என்று தெரியப்படுத்து, வேதம் சொல்வது இயேசுவை தெரியப்படுத்து. கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன். உலகம் சொல்வது மற்றவர்களை பொருட்டாய் எண்ணாதே, வேதம் சொல்வது மற்றவர்களை மேன்மையானவர்களாக எண்ணுங்கள். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். மன தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களில் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். உலகம் சொல்வது உன்னை நீ நம்பு, வேதம் சொல்வது தேவனை நம்பு. சங்கீதம் 146:5. தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். உலகம் சொல்வது எதிரியை பழிவாங்கு, வேதம் சொல்வது எதிரியை நேசி. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். இதை கேட்கிற நீங்கள் உலகம் சொல்லுகிறபடி வாழப் போகிறீர்களா, வேதாகமம் சொல்லுகிறபடி வாழப் போகிறீர்களா என்பதை சிந்தியுங்கள். வேதம் சொல்லுகிறபடி வாழுங்கள். இயேசு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருந்தால் கமெண்டில் ஆமேன் என்று சொல்லுங்கள். God bless you. Amen.